சம்மர் சீசன் ஆரம்பிச்சாலே அதோட சேர்ந்து மாம்பழ சீசனும் ஸ்டார்ட் ஆகிடுங்க. மாம்பழத்தின் இனிப்பு புளிப்பு கலந்த சுவை எல்லாரையும் சுண்டி இழுக்கக்கூடியது. இதை ஸ்மூதி, பழச்சாறு, சாலட் உள்ளிட்ட பல வகையா நம்ம சாப்பிடலாம். பொதுவாகவே நம்ம மாம்பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு அதோடைய கொட்டைகளை ஒன்னா தூக்கி எறிஞ்சிருவோம். அப்படி இல்லைன்னா மரமா வளர்க்கணும் அப்படின்னா கூட விதையா விதைப்போம். ஆனா இதனால உடல்ல பல்வேறு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு தேசிய சுகாதார மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. முதல் நன்மை உடல் எடை குறைப்பு. மாம்பழத்தின் கொட்டைகள் உடல் எடையை குறைக்க உதவும் அப்படின்னு தேசிய சுகாதார மையம் தெரிவிச்சிருக்கு. ஆப்பிரிக்கன் மாம்பழ கொட்டைகள் உடல் எடையை குறைக்க உதவுறதோட மட்டும் இல்லாம உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கிறதா சொல்லப்படுது. இது உடலின் மெட்டபாலிசத்தை அதிகமாக்கி கலோரிகளை குறைக்கவும் உதவுது. இரத்த சர்க்கரை அளவு. மாம்பழத்தின் கொட்டைகள் உடல்ல இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுது. இது டயாபிட்டிஸ் நோய் வராமலையும் தடுக்க உதவுது. இன்சுலின் அளவை அதிகமாக்கி H B A one சியின் அளவை இது குறைக்குது. இதனால நெடுங்கால ரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்காம இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சர்ம பராமரிப்பு. மாம்பழத்தோட சேர்த்து மாம்பழத்தின் கொட்டையும் சர்ம பராமரிப்புக்கு உதவுது. சர்மத்தையும் முகத்தையும் அழகா பராமரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாம்பழ கொட்டைகளை அதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கடி இதனை யூஸ் பண்றதுனால முடியின் நுனி முதல் வேர் வரைக்கும் எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்குங்க. அடுத்ததா இதய பராமரிப்பு. மாம்பழ கொட்டைகள்ல ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்களும் இருக்கு. அதோட சேர்த்து இதுல நார்பொருள் சத்தும் இருக்கு. இது ரெண்டுமே இதயத்துக்கு நன்மை கொடுக்கக்கூடியது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை பத்தி நடத்தப்பட்ட ஆய்வுல மாம்பழ கொட்டை கொலஸ்ட்ரால் குறைப்புக்கு உதவுறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் இதனால இதய நோய் பாதிப்பு எதுவும் ஏற்படாம இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. சோ மேற்சொன்னபடி இந்த விஷயங்களை ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா அப்படி ஃபாலோ பண்றதுக்கு முன்னாடி உங்களுடைய டாக்டரை கன்சிடர் பண்ணி அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்க.